போன வருஷம் நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் யார்கிட்டயோ போய் கேட்டவங்க கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தேன் போட்டேன். தரமான விதை நெல் வாங்குங்க. அது பாரம்பரிய நெல்லாக இருந்தாலும் சரி, பல்கலைக்கழக ரகமாக இருந்தாலும் சரி, தயவுசெய்து தரமான இடத்துலேருந்து நெல் வாங்கிட்டு வாங்க. பாரம்பரிய நெல்னா இந்த காலத்தில் குருவைன்னு முடியக்கூடிய எல்லா ரகமும் போடலாம். கருங்குருவை, அது மாதிரி என்னென்ன அந்த குருவைன்னு முடியக்கூடிய ரகங்கள்லாம் போடலாம். அதே நேரத்தில் இந்த டைமில் உங்களுக்கு நல்ல விலை கிடைக்கக்கூடிய முக்கியமான ரகங்கிறது தூய மல்லி, மைசூர் மல்லி. முடியுங்கிறவங்க ஆத்தூர் கிச்சிலி சம்பா போடலாம். இதற்கான தரமான விதையை தேடி பிடிச்சு கையில் வைங்க. இல்லை என்னால் கரு கருப்பு கவுனி கொண்டு வந்துட முடியும் அப்படின்னா கொண்டு வாங்க, கருப்பு கவுனி போட்டுக்கலாம். அடுத்து ரெண்டாவது பல்கலைக்கழக நெல் அப்படின்னு சொன்னால் சன்ன ரக நெல், அது எவ்வளோ எங்கே கிடைக்குதுன்னு பார்த்து அதை வாங்குங்க. அது ஏடிடி நாற்பத்தி மூணாக இருந்தாலும் சரி, கோ ஐம்பத்தஞ்சாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எது சன்ன ரக நெல் அப்படி தெரிஞ்சு, ஏன்னா அதுக்கு தான் வந்து மோட்டார் ரக நெல்லை விட கூடுதல் விலை, அதனால் அதை வாங்கலாம். நீங்கள் எல்லாரும் டிபிஎஸ் அஞ்சு டிபிஎஸ் அஞ்சுன்னு போகிறீங்க. எதுக்கு போகிறீங்க அப்படின்னா அது சாயாமல் இருக்கும், மழை பெஞ்சால் சாயாமல் இருக்கும், காற்றடிச்சா சாயாமல் இருக்கும். அந்த சாயாமல் இருக்கிறதுக்கு செடியோட குவாலிட்டி மட்டும் முக்கியம் இல்லைங்க. ஒரு விதையை போட்டிங்கன்னா அந்த விதையிலேருந்து சத்துக்களை கொடுக்குற மண் முக்கியங்க. மண் முக்கியம். அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு தான் நம்மளுடைய இடுபொருள்களை கொடுக்க சொல்கிறோம். ஜீவாமிர்தம் கொடுக்க சொல்கிறோம், மீன் அமிலம், அமுத கரைசல், பஞ்சகாவியா, ஈயம் கரைசல் என்ன இருக்குது, சுண்ணாம்பு தன்மை இருக்குது, சாம்பல் தன்மை இருக்குது. உங்கள் நம்ம நெல் ம விளைச்சலில் நம்ம பயன்படுத்தாத முக்கியமான சத்து என்ன? சாம்பல் சத்து. சாம்பல் சத்து. இப்போ நான் நிமிந்து உக்காந்துருக்கேன்னா என் முதுகு ஒழுங்காக, முதுகு தண்டு ஒழுங்காக இருக்குது, நான் நிமிந்து உக்காந்துருக்கேன். நான் அப்படி இல்லைன்னா என்ன ஆகிடும்? இப்படி குனிஞ்சிருவேன். அப்படி அப்படி குனிகிறேன்னா என்ன அர்த்தம்? என் முதுகு சரியில்லை, அப்போ அந்த சத்து சரியில்லை. சாம்பலும் சுண்ணாம்பும் முக்கியங்க, நுண்ணூட்ட சத்து முக்கியங்க. அதுக்கு தாங்க நான் இதெல்லாம் கொடுக்க சொல்கிறேன்.